உங்ககிட்ட ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன்னா, திரையிலேயே சரி, நாங்களும் இந்த மக்களும் உங்களை தோக்க விட்டதில் நிஜத்தில் எப்படின்னா தோக்க விட்டுருவோம்.
மன்னா மன்னா.
இந்த உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும், இந்த இதயத்துல துடிப்பு இருக்கிற வரைக்கும், இந்த உதட்டுல தளபதி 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 மட்டும்தான் இருக்கும். தளபதி தளபதி. பத்து பேர் சேர்ந்துட்டா தலைவன் ஆயிடலாம். ஆனா ஒரு நல்ல தலைவனால மட்டும்தான் பத்து பேரை தலைவனாக்க முடியும். அந்த மாதிரி என் பின்னாடி வந்த ஒரு ஒருத்தரையும் தலைவனாக்கணுன்ற ஒரே முடிவோடு இருக்க வரலாற்று சிறப்புமிக்க தலைவர் தான் எங்க தளபதி. யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெரிய பலம் பொருந்திய கம்பீரமான யானை பின்னாடி அமைதியாக வந்துட்டு இருக்கும். ஆனால் அதோட கழுத்தில் கட்டியிருக்க சின்ன மணியோட சத்தம் வேகமாக முன்னாடி வந்துடும். அந்த மாதிரி தான் தமிழக வெற்றி கழகத்தோட ரெட்டை போர் யானைக்கு முன்னாடி ஒரு சின்ன சத்தமாக உங்க முன்னாடி பேச வந்திருக்கேன். ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி TVK கட்சி ஆரம்பிக்கும் போது எல்லாருமே சொன்ன விஷயம், எவ்வளோ பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் இருக்காங்க, இவங்க மத்தியில் உங்களால் கட்சி நடத்த முடியுமா, உங்களால் போட்டி போட முடியுமான்ட்டு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் TVK பற்றி பேசாத ஒரு அரசியல் தலைவர் கூட இல்லை. பத்திரிகையில் ஏதாவது ஒரு ஓரத்தில் ஒரு துண்டு செய்தியாவது நம்ம கட்சியை பற்றி வந்துடாதா அப்படின்னு இயங்குற எத்தனையோ கட்சிக்கு மத்தியில் TVK பற்றி செய்தி வந்தாலே தலைப்பு செய்தியாக மட்டும்தான் போகிற எத்தனையோ பத்திரிகைகள் இங்கே இருக்கு. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் இந்த மாதிரி நிறைய கட்சியை பார்த்துட்டோம், மூணாவது கட்சி நிறைய வந்துருச்சு, அந்த கட்சியை பார்த்துருக்கோம், இந்த கட்சியை பார்த்துருக்கோம்னு சொல்லிட்டு. ஆனால் இது வரைக்குமே ஒரு கோடி தொண்டர்களோட அந்த கட்சியை இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? தமிழக வெற்றி கழகத்தில் மட்டும்தான் ஒன்றரை கோடிக்கு மேலே கட்சிகள் தொண்டர்கள் இருக்காங்க. பிஎல்ஏ, அதாவது பூத் கமிட்டி ஏஜென்ட்டே இல்லாத எவ்வளோ கட்சிகள் இருக்கு. ஆனால் பிஎல்ஏக்குன்னு தனியாக ஒரு மாநாடு போட்ட ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, தமிழ்நாட்டிலேயே வேற எந்த கட்சியும் பண்ணாத அளவுக்கு, வேற எந்த கட்சியும் முன்னெடுக்காத ஒரு விஷயமா எங்களோட மாதாவரம் தொகுதியில் நானூற்றி எழுபத்தஞ்சு பூத்துலையும் வெறும் பெண்களை மட்டுமே பிஎல்ஏ ஏஜென்டா போட்டிருக்கோம். அது எப்படிங்க சாத்தியம் அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும்தான் சாத்தியம். இன்னைக்கு ஆண்டுகிட்டு இருக்க கட்சிக்கோ இல்லை ஆள போற கட்சிக்கோ இல்லை ஏற்கனவே இருந்த கட்சிக்கோ எல்லாம் சாத்தியம் இல்லை. தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும்தான் சாத்தியம். ஏன் அப்படின்னா இங்க இருக்கிற ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொரு பெண்களும் தளபதி அவங்களோட சொந்த வீட்டு பிள்ளையா பாக்குறாங்க. அதனால மட்டும்தான் இந்த விஷயம் சாத்தியமாகுது.